நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிங்கப்பூருடைய நவீன ஹெச்டிபி ஹவுஸ் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே உயரமான ம கட்டடங்கள் கட்டடங்களும் சுத்தமான சாலைகளும் சுரங்க பாதையும் உயர் தொழில்நுட்பத்தோடைய ஒரு பில்டிங்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. அதே சமயம் நம்ம இப்போ போக போகிற இடம் வந்து kampong lorong buangkok, சிங்கப்பூர் கடைசி கிராமம் அது. சிங்கப்பூரில் மீது சிங்கப்பூரில் மிஞ்சி கடைசியாக மிஞ்சிய ஒரு கிராம வாழ்க்கை இது. இன்னும் வந்து சிங்கப்பூரில் கிராமம் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிங்கப்பூர் நவீன நாடாக மாறுறதுக்கு முன்பாக சிங்கப்பூரில் பல கம்பங்கள், கம்பங்கன்னா ம இது கிராமம்னு அர்த்தம். கம்பங்கள் நிறைந்து இருந்த இடம் தான் சிங்கப்பூர். ஆயிரத்தி அறுபதில் கூட சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கிராமங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ தான் நம்ம அந்த கிராமத்துக்குள்ளே நுழையிறோம். அந்த பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து ஒரு கிராம வாழ்க்கைக்குள்ளே இப்போ போகிறதுக்காக உள்ள இடம் தான் இது. இந்த இந்த போர்டு இருக்கு பாருங்க, அந்த போர்டுலேயும் உள்ள போனால் அப்படியே நம்ம வந்து கிராம வாழ்க்கைக்குள்ள அப்படியே மாறிடுவோம். அந்த பரபரப்பான வாழ்க்கையிலேருந்து அப்படியே கிராம வாழ்க்கை மாறிடுவோம். இப்போ இந்த கிராமம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாவது வருஷத்தில் ஒரு சீன மருந்து வியாபாரியால் வாங்கப்பட்டது. அந்த அவருக்கு தான் அந்த இடம் சொந்தமாக இருக்குது. அவரோட பேர் வந்து சங் ஜியாங்கோன்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தை வாங்கி என்ன பண்ணார், அங்கே இருக்கிற மலாய்க்காரங்களுக்கும் சீனர்களுக்கும் கொடுத்துட்டு ஒரு கிராம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு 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 உத்வேகத்தை அங்கே உருவாக்கி அங்கேயே அவர் வாழ்க்கையை அங்கே அவர் வந்து கொடுத்துட்டு அவருடைய அவர் இறப்புக்குன்னு அவர் பேர பிள்ளைங்க பிள்ளைங்க அதை வச்சு நான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்காங்க. இந்த வழியாக நம்ம அந்த கிராமத்துக்குள்ளே போகிறோம். இப்போ போகிறது வந்து மண் ரோடு, இது இருக்கிறது மண் ரோடு. இந்த வழியாக தான் இந்த கிராமத்துக்குள்ளே போகணும். நான் பார்த்த வகையில் அது இருபது இருபத்தஞ்சி வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடு மட்டும் வந்து ஒரு சீன வீடாக இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த சீன வீடு, அந்த வீடு மட்டும் தான் அந்த இடத்துல ஒரு பெரிய வீடாக இருக்குது. அது மேபி அந்த ஓனருடைய வீடாக இருக்க கூட இருக்கலாம். இந்த பார்க்கறது வந்து ஒரு மரப்பழையான வீடு. இதே மாதிரி இது மாதிரி டூரிஸ்ட்கள் அதிகமாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த வீடு தான் சொன்னேன் நான், வந்து ஒரு சீன வீடாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னேன். பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமாக இருக்குது. ஆனால் இந்த வீடு கூட வந்து மரத்தால் கட்டப்பட்ட வீடு. ஆனால் வந்து இதில் கட்டுறதில்ல, கல் கல்லால் கட்டப்பட்ட வீடு கிடையாது. மரம் தகரம் அதை வச்சு தான் கட்டியிருக்காங்க இங்கே. இந்த பக்கத்தில் உள்ள வீடு மலாய் வீடு. இப்போது இந்த பக்கம் பார்க்க போகிறது வந்து ஒரு பள்ளிவாசல், அழகான பள்ளிவாசல் அங்கே ஒன்று இருக்குது. அந்த பள்ளிவாசல் கூட என்னன்னா வந்து மரத்தால் ஆன பள்ளிவாசல். அது சின்ன அழகான குட்டியான பள்ளிவாசல். உள்ளே போய் பார்த்தா அழகாக இருந்தது. இந்த ஒரு இந்த ப இது மலாய் வீடு. இந்த ஒரு பாட்டியம்மா வந்திருக்காங்களா, அது மலாய் வீடு இது. இந்த மாஷாலான்னு எழுதியிருக்கு டோரில், மாஷாலான்னு எழுதியிருக்கு. அந்த வீட்டுக்கு இப்போ முன்பக்கம் வந்து சில பப்பாளி மரங்கள்லாம் நான் பார்த்தேன், நான் நல்லா இருந்தது. அதே போல் இந்த டுவெண்ட்டி த்ரீ சியும் மலாய் வீடு தான் அது.
ஆக மொத்தம் இங்கே விஜய் இப்போ கேட்டதில் வந்து இன்னும் வந்து அவங்க வந்து பதிமூணு டாலர்லேருந்து முப்பது டாலருக்குள்ளே வாடகை வாங்கிக்கிட்டு அந்த ஓனர் வந்து வாடகை விட்டுட்டு இருக்காங்க. இந்த பார்க்குறதா பள்ளிவாசல். இந்த கார் கிடக்கு பாருங்க, கருவு கிடக்குல, அது பக்கத்தில் உள்ளது பள்ளிவாசல். இந்த பள்ளி தான் வந்து சின்ன பள்ளி. இந்த பாருங்க, இது வந்து கரும்பு, அந்த பப்பாளி, வெத்தலை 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 எல்லாம் இந்த ஏத்தாப்புல வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. நான் சில இடத்துல கோழிகளையும் மாடு சிலலாம் இந்த பின்பக்கம் பார்த்தேன் நான், அது வீடு எடுக்க முடியல. அப்புறம் இது ஒரு பெரிய மலாய் வீடு. இந்த மலாய் இந்த வீடு மலாய் வீடு இது. ரெண்டாவது வந்து அதிகமான வந்து மலாய் கல்யாணங்கள் இந்த பக்கம் நடக் நடக்குது. நடந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ ஷூட் எல்லாம் அந்த இடத்துல தான் வந்து எடுத்துக்கிற எடுக்கிறாங்க, மலாய்க்காரங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இது கம்பங் மட்டும் இல்லை, அந்த மலாய் சமூகத்தினுடைய மலாய் சமூகம் மலாய் சமூகம் மற்ற கிராம வாழ்க்கையுடைய பிரதிபலிப்பை, அமைதியை இந்த இடத்துல பிரதிபலிக்குது. நாங்கள் போய் நிற்கும் பொழுது மனசு அமைதியாகவும் இதாக இருந்தது. பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து மாறுபட்டதாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு மனசுக்கு ஒரு இதமாகவும் இருந்தது இடம். ஆக மொத்தம் இங்கே மின்சாரம் இருக்குது, மற்ற குடிநீர் எல்லாமே இருக்குது. ஆனால் சாலைகள் மட்டும் வந்து அந்த பழகாலத்து முறையில் அப்படியே விட்டுட்டாங்க. இது தனியார் வசம் இருக்கிறதுனால அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன ஃபியூச்சரில் என்ன அந்த சிங்கப்பூர் கவர்மெண்ட் பண்ணணும்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் விட்டு வச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்க்கறதுக்கு ரம்மியா அழகாக இருக்குது, இந்த இடம் இருக்குது. ஆனால் நீங்கள் சிங்கப்பூருக்கு வந்தீங்கன்னா அல்லது சிங்கப்பூரில் இருக்கிறவங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது அந்த இடத்த போய் போய் பாருங்கள். மனசுக்கு இதமாக இருக்கும், நல்லாவும் இருக்குது. இப்போது இந்த வீடு மட்டும் கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குது. இப்போ நான் காட்ட போகிறேன்னா இந்த வீடு வந்து பெரிய வீடாக இருக்குது. அது மலாய் வீடு. அந்த மலாய் வீட்டில் வந்து அதிகமான வந்து உறவினர்கள் வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த பாருங்க, அரபில் எழுதிட்டு பாருங்க, அதில் இருந்திருந்தாங்க. ஆனால் பார்க்க போனால் ஃபுல்லாக மரத்திலான வீடு, எதுவும் கிடையாது. அத்தாப்பு வீடு சொல்லுவாங்க, அத்தாப்புன்னா மரம். அது மாதிரி மரத்திலான வீடுகள்லாம் தான் இருக்குது இங்கே. இந்த இப்போ காட்டுறோம்னா அந்த பள்ளி, இந்த பள்ளி வாசல் வந்து சின்ன பள்ளி வாசல், அழகான பள்ளி வாசல் பார்க்கறதா இருக்குது. ரெண்டாவது வந்து இங்கே உள்ள மக்கள், சீன மக்களும் சரி, இந்திய இந்தியர்கள் இது வரைக்கும் நான் பார்க்கலங்க. சீனர்களும் மலாய்க்காரர்களும் ஒன்றா இருக்கிறாங்க. இந்த உணவு, அவங்களோட உணவு வகைகள்லாம் இந்த சரி பகிர்ந்துண்டு வாழ்வாக தான் கேள்விப்பட்டாங்க. ரொம்ப ஒத்துமையாக இருப்பாதான் கேள்விப்பட்டேன். இருபத்தஞ்சி குடும்பங்களும் ரொம்ப அமைதியான முறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கிராமத்தை பார்க்கும்போது எனக்கு மனசு அமைதியாக இருந்துச்சு. பாருங்கள், வெத்தலை கொடி, இது வெத்தலை வெத்தலை இது வெத்தலை கொஞ்சம் மனசு அமைதியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து ஒரு எவ்வளவு நகரமானாலும் சில எச்சங்களை விட்டு வைக்கிறது நல்லது. நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு காட்டுறது காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி கிராமத்தை அப்படியே விட்டு விட்டுட்டு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்குறது கூட நல்லது. இந்த மாதிரி நம்ம மூதாதையர் வாழ்ந்தாங்கன்னு மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. நம்ம மூதாதையர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்கன்னு கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்கிறதுக்கும் மன அமைதிக்காக நம்ம இந்த இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கும் நல்ல இடமா நான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்கள் உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் என்னன்னு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அருமையான ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்த திருப்தி எனக்கு இருந்தது. இன்னும் இப்போ திருப்பி அந்த இடத்த திருப்பி வந்துட்டு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டீங்க, அருமையான இடம். நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள், அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பாருங்கள், வீடு பாருங்கள். அந்த வீடு மரப்பழக வீடு தான். இது ஃபுல்லாக அப்படியே வந்து தென்னை மரம், அந்த உள்ள தென்னை மரம் இருக்குது, மற்ற அழகான மரங்களோட சேர்ந்து இருக்குது. ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்க புது ஜோடிகள்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நின்றுட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. நிறையா பார்த்தேன். இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அது பாருங்கள், ஃபோட்டோகிராஃபர் நிற்கிறாரு. அவர் ஃபோட்டோ ஷூட் பண்ண நான் பார்த்துட்டு அவர் விலகிட்டார். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. அப்படியே போனதுக்கப்புறம் அப்படியே அந்த ரோட்டை தாண்டி அந்த பக்கம் போயிட்டோம்னா அப்படியே உலகமாக புது உலகமாக மாறி போயிடுது. இந்த காருக்கு அடுத்த பக்கம் போனோம்னா புது உலகம் மாறி போயிடுது. அப்படியே நகரமாக ஆயிடுது. பார்க்குறது இந்த ஒரு வீடு உள்ள ஒரு சீன வீடு இருக்குது, உள்ள ஒரு சீன வீடு இருக்குது. அந்த வீடு வந்து பார்த்தா உள்ள வந்து பூட்டி இருக்குது. ஆனால் வாடகைலாம் முப்பது டாலர் அறுபது டாலர் கூட வாங்குறாங்களா அந்த வீட்டுக்கு. ஒர்க்கர்ஸ் ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க பார்த்தேன். ஒர்க்கர்ஸ்லாம் பசங்கள்லாம் தங்கியிருந்தாங்க ஒரு வீட்டில் பார்த்தேன். இந்த இடம் இந்த இடம் முடியுது, அந்த கிராமம் முடியுது. அப்புறம் வெளியே போனீங்கன்னா நகரத்துக்குள்ளே போயிடுவீங்க. சிங்கப்பூருடைய அதிநவீன ஒரு அதிநவீன வாழ்க்கைக்கு உள்ளே நுழைஞ்சிருவீங்க. பீஸ்ஃபுல் கொஞ்சம் கொஞ்சம் தொலைஞ்சு போகும் இந்த பக்கம் போன போனால். வணக்கம் நண்பர்களே. இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்தது நம்ம வந்துட்டோம், ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த ரோடு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா நகர வாழ்க்கைக்கு உள்ளே போயிடுவோம் நம்ம. முடிஞ்சு போச்சு. இதை விட இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் அந்த பின்பக்கம் ஃபுல்லாகவே இந்த கிராம வாழ்க்கை வீடுகள் தான் இருக்குது. இந்த இந்த சந்துக்குள்ளே போனாலும் இந்த கிராம வாழ்க்கை தான் இருக்குது. இந்த லோரம் இந்த லோரம் அந்த சந்து அப்படி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பக்கம் போனோம்னா மெயின் ரோடு வந்துடுது. மெயின் ரோடு வந்துச்சுன்னா அதோட இந்த லோரம் முடிஞ்சிருது. இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய கையில் இருக்கிறதுனால, நிலம் இருக்கிறதுனால இந்த இடம் இன்னும் அப்படியே விடப்பட்டிருக்கிறது. இன் இன் ஃபியூச்சரில் இந்த இடத்த கவர்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டால் எடுத்து நவீனமாக ஆக்கலாம்.